ஹாய்ங்க, இன்னைக்கு மொச்சக்காய் பிதுக்கு பருப்பு குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மொச்சக்காயை பார்க்கும்போது சின்ன வயசு ஞாபகம் தான் வருது. நம்ம அப்ப இதெல்லாம் நிறைய சாப்பிட்ருக்கோம். ஆனா இப்ப இருக்கிற பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு குழம்பு இருக்குதுன்னு சொன்னா தெரியவே மாட்டேங்குது. நமக்கே டைம் இல்லாத காரணத்தினால இதெல்லாம் செய்யறது இல்லை. இந்த மாதிரி டைம் இருக்கும்போது ஒரு முறை செஞ்சு கொடுத்து பாருங்க, டேஸ்ட் சூப்பரா இருக்கும். சிக்கன் மட்டனே தோத்துடுங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மொச்சக்காயை உரிச்சிட்டு எட்டு மணி நேரம் தண்ணியில ஊற வச்சு தோலை எடுத்து வச்சுக்கலாம். குழம்புக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜார்ல தேங்காய், பொட்டுக்கடலை, சோம்பு, கசகசா, இஞ்சி, பூண்டு சேர்த்து நைஸா அரைச்சு எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளியும் நைஸா அரைச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த வெஜிடபிள் பிடிக்குமோ அந்த வெஜிடபிள்லாம் சேர்த்துக்குங்க. தாளிச்சிடலாம். குக்கர்ல எண்ணெய், அரைச்ச மசாலா சேர்த்து கலந்துட்டு பிதுக்குன மொச்சக்காய், உருளைக்கிழங்கு, ப்ரொக்கோலி சேர்த்து கலந்துக்கலாம். இதனுடைய மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, உப்பு, தனியாத்தூள் சேர்த்து கலந்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி அஞ்சு விசில் விட்டு இறக்குனா டேஸ்டியான பிதுக்கு பருப்பு குழம்பு ரெடி. சூடான சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் சூப்பரா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க.